வணக்கம் வள்ளுவரே, எங்கள் தெருவில் ஒருத்தர் இருக்கார், சரியான சந்தேக பிராணி. பெண்டாட்டி அங்கே போனால் குத்தம், இங்கே நின்னா குத்தம்னு எதுக்கு எடுத்தாலும் கட்டுப்பாடு. அந்த அம்மா பாடு எவ்வளவு சங்கடம் பாருங்க, சிறை வைக்காத குறை தான். அப்பனே, எப்பேற்பட்ட வடிகட்டின முட்டாள்தனம் இது. ஒரு பெண்ணை வீட்டுக்குள்ளே பூட்டி சிறை வச்சுட்டா மட்டும் அவளோட கற்பை காப்பாற்றிட முடியுமா என்ன? கணவன் மீதும் குடும்பத்தின் மீதும் இருக்கும் பிரியத்தின் காரணமாக தன்னுடைய நிறைவான குணங்களால் தன் கற்பை தானே ஒரு பெண் காத்துக்கிறது தானே நடைமுறையில் பலன் கொடுக்கும். அதுதான் நிரந்தரமானதும் கூட. பெண்களுக்கு நியாயமான சுதந்திரங்கள் கூட கொடுக்கலைன்னா அவன் என்ன கணவன், அது என்ன சமூகம்? அதைத்தான் சிறை காக்கும் காப்பு எவன் செய்யும், மகளிர் நிறை காக்கும் காப்பை தலைன்னு வாழ்க்கை துணை நலம் அதிகாரத்தில் 57வது குறளாக சொல்லி வச்சேன். சபாஷ் சொல்லுவரே, வீட்டுக்குள்ளே பெண்ணை பூட்டி வைக்கும் இந்திய மனிதர்களை சாடிய எங்கள் பாரதியாருக்கு 2000 வருஷங்களுக்கு முன்னாடியே பெண் விடுதலைக்கு குரல் கொடுத்த முதல் புரட்சி கவிஞர் நீங்கள் தான் வள்ளுவரே. வாழ்த்துக்கள், நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.